தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Iran இப்போ வரைக்கும் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, இதுக்கு மத்தியில அமெரிக்கா சில பல வேலைகளை பாத்துருமோன்ற அச்சம் பெருசா ஏழ ஆரம்பிச்சிடுச்சுங்க. யாருகண்டா ஒரு மிகப்பெரிய போரை ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தொடங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதை நோக்கி தான் இந்த கான்ஃப்ளிக்ட் போயிட்டு இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஈரானோட அதிபர் மசூத் பெசஷ்கியான் இருக்கார்ல, அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காப்புல, ஏங்க நாங்கள் ப்ரொட்டஸ்டர்ஸோட எல்லா அழுகுரலையும் கேட்காமையா இருக்கோம், கேட்குறோங்க, அவங்க கவலை நாங்கள் கேட்க ரெடியாக இருக்கோம். ஆனால் அதுக்கு அவங்க வந்து அமைதியாக பேசணும்ல, ஆனால் அமைதியாக பேச மாட்டாங்களே. இவ்வளோ பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தா எங்கிருந்து நாங்கள் அமைதியாக பேச முடியும்? அதுவும் நிறைய போராட்டங்கள் கலவரத்தில் வேற போய் கொண்டு போய் முடிஞ்சிடுது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிட்டிசனோட எல்லா குறைகளையும் கேட்க அரசு ரெடியாக இருக்குது. பட் அதை அட்ரஸ் பண்ண அவங்க முன் வரணும், அமைதியான முறையில் முன் வரணும். அவங்க இந்த பப்ளிக் அசட்ஸ் எல்லாம் டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்களே, பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்திட்டு இருக்காங்களே, அதை முடிஞ்ச அளவுக்கு நிறுத்துறது நல்லது. ஏன்னா ஏற்கனவே ஈரானோட பொருளாதாரம் சார்ந்து பல பேர் அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை இன்னும் கொஞ்சம் சிதைக்கிற மாதிரி மக்கள் இது போலாம் செயல்பாடுகளில் ஈடுபட்டா எப்படிங்க நாங்கள் ஏற்றுக்க முடியும்னு ஈரானோட அதிபரையே கிட்டத்தட்ட புலம்ப வச்சிருக்காங்க. ஈரான் மக்களே, சொந்த நாட்டு மக்களே இப்படி புலம்ப வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ப்ரொட்டஸ்ட் பீக்குக்கு தான் போயிட்டு இருக்கு. என்னதான் இவர் வந்து பேசினாலும் சரி, சுப்ரீம் லீடரே சொன்னாலும் சரி, அங்கே இருக்க மக்கள் கேட்குற மாதிரி இல்லை. எங்களை நீங்கள் ஒழுங்காக வழி நடத்தலை, நம்ம நாட்டோட குரோத்தை பற்றி நீங்கள் யோசிக்கலை, ஸோ நீங்கள் ஒழுங்காக மாறிடுங்க, உங்களுக்கு பதிலாக வேற யாருன்னா வந்து ஆண்டா மட்டும்தான் நாங்கள் நிம்மதியாக வாழ முடியும்னு அந்த மக்கள் இன்னும் போராட்டத்தை தீவிரப்படுத்தி போயிட்டு இருக்காங்க. அமெரிக்கா எப்படா வாய்ப்பு கிடைக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களே, அப்பேற்பட்ட வாய்ப்பு இப்போ உருவாகி இருக்கா இல்லை உருவாக்கி இருக்காங்களான்னு தெரியல. ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஓகே ரைட்டு, அமெரிக்கா கிட்ட மூன்று திட்டங்கள் இருக்குங்க. Plan A, plan B, plan C. இல்லை பிளான் ஏ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானில் இருக்கிற பவர் சென்டர்ஸ் இருக்குல்ல, அதான் அரசோட முக்கியமான கட்டடங்கள். கிட்டத்தட்ட அரசு இயந்திரம் ஃபங்க்ஷன் ஆகணும்னா அந்த இடங்கள்ல ரொம்ப ரொம்ப ஹாட்ஸ்பாட்டு. அப்பேற்பட்ட இடங்களை குறி வச்சு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணலான்றது தான் அமெரிக்கா கிட்ட இருக்க பிளான் ஏவே. சரி ப்ரோ, அப்போ இறங்கி அடிச்சிட வேண்டியது தானே, ஏன் என்ன அமெரிக்கா இறங்கி அடிக்காமல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது ஆக்சுவலாக அமெரிக்கா ரொம்ப நாளாக திட்டம் போட்டிருக்கும். ஈரானில் இப்படி ஒரு அன்ரெஸ்ட் நடந்துச்சுன்னா நடத்தணும்னாக்கா நாம் அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணுவோம் மிலிட்ரியை வச்சு அப்படின்ட்டு அமெரிக்கா திட்டம் போட்டிருக்கோம். ஆனால் இப்போ வெடிச்சிருக்க புரட்சி இருக்குல்ல ஈரானில், இதை சார்ந்த அந்த திட்டத்தை செயல்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க்கு தான். ஸோ அமெரிக்கா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கு தெரியுமா? மிலிட்ரி ப்ரிப்பேர்னஸை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. America versus Iran conflict military ப்ரிப்பேர்னஸை initiate பண்ணியிருக்காங்க. ஸோ ஈரானை அமெரிக்கா எப்போ வேணாலும் தாக்கலாம்ன்ற ஒரு அபாயமும் இப்போ எழுந்திருக்கு. ஈரானும் இஸ்ரேலும் அடிச்சுக்கிட்டது வேற, ஆனால் அமெரிக்காவும் ஈரானும் அடிச்சுக்கிட்டா யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய கான்ஃப்ளிக்ட் அந்த உலகம் பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஒருவேளை அமெரிக்காவோட பிளான் ஏ இருக்குல்ல, அதை வேண்டான்னு முடிவு பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் பிளான் பி இனிஷியேட் பண்ணுவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சைபர் அட்டாக்குங்க. சைபர் அட்டாக் பண்ணால் அமெரிக்கா சார்ந்து ஈரான் ப்ளேம் பண்ணலாம், மற்றபடி சர்வதேச நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பாது. ஒருவேளை அமெரிக்கா வெனிசுலா மாதிரி ஈரானுக்குள்ளே இறங்கி அடித்தா மட்டும்தான் உலக நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பும். வித்தியாசம் புரியுதா? ஸோ இப்போ சைபர் அட்டாக்கை ஈரானோட பேங்கிங் சிஸ்டம் இருக்குல்ல, அதை டார்கெட் பண்ணி அமெரிக்கா செய்வதற்கான வாய்ப்புகள் பெருசாக எழுந்திருக்கு. இது கூடவே ஈரானோட ஸ்டேட் மீடியா இருக்குல்ல, அதான் உலகத்துக்கு செய்தியை சொல்கிறது. ஈரான் சார்ந்து இதுதான் உண்மைன்னு அவங்க தான் செய்தியை போடணும். ஆனால் அரசு நடத்துகிற ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் அவங்க அரசுக்கு எதிராக செய்தியை போடுவாங்களா என்ன? ஓகே ரைட்டு, இந்த விஷயம் நமக்கே தெரியுதுன்னா அமெரிக்காவுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அமெரிக்காவோட பிளான் பி இதுதான். இந்த பேங்கிங் சிஸ்டமை சைபர் அட்டாக் உட்படுத்துறது, கூடவே ஸ்டேட் மீடியா இருக்குல்ல அதையும் சைபர் அட்டாக் உட்படுத்துறது. மூணாவது பிளான் சி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்லிங்க்கு. அமெரிக்கா பற்றி நம்மளுக்கு தெரியாதா? அவங்க டாலரையே வெப்பனாக மாற்றுவாங்க. ஸ்டார்லிங்க்குன்ற இந்த உலகத்தை பார்க்குற ஒரு கோல்டன் ஐ ஒன்று கிடைக்குது அப்படின்னா அதை வெப்பனைஸ் பண்ணாமல் இருப்பாங்க. இந்த ஸ்டார்லிங்க் இருக்குல்ல, இதோட ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இணைய சேவையை செல்ஃபோனில் பெறுறோம் பார்த்தீங்களா, இது இந்த செல்ஃபோன் டவர்ஸை பேஸ் பண்ணி நம்ம முடிச்சிருது. இதுக்கு முன்னாடி ஃபைபர் கேபிள் இருக்குது பாருங்க, அதை வச்சு நம்ம ஃபுல்லாக இணைய சேவையை பெற்றுக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் செல்ஃபோன் சார்ந்து டவரை பேஸ் பண்ணி பெற்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஸ்டார்லிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ஃபைபர் கேபிளும் வேணாம், செல்ஃபோன் டவர்ஸும் வேண்டாம். நம்ம பூமிக்கு வெளியில் ஆர்பிட் பண்ணிட்டு இருக்க ஆயிரக்கணக்கான சேட்டலைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதன் மூலமாக அதிவேக இணைய சேவையை ஸ்டார்லிங்க் இந்த உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இணைய சேவை ஈரான் சார்ந்தும் ஸ்டார்லிங்க்கு கொடுக்க முடியும். இதுதான் முக்கியமான விஷயம். ஈரான் அரசே நினைச்சாலும் ஸ்டார்லிங்கோட அந்த சர்வீஸ் இருக்கு பாருங்க, ஈரானுக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு எல்லா விஷயமும் வெளியே கொண்டு வர விஷயம். இதுக்கான இணைய சேவை தேவை பார்த்தீங்களா, அதை தடுத்து நிறுத்த முடியாது ஸ்டார்லிங்கை பேஸ் பண்ணி. ஸோ இதை வெப்பனைஸ் பண்ணுற வேலையை அமெரிக்கா கையில் எடுக்கும். இதுதான் பிளான் சி. ஆக்சுவலாக இதுக்காக யார்கிட்ட அனுமதி வாங்கணும்னு நினைக்கிறீங்க? Trump மட்டும் அனுமதிச்சா போதுமா? அதை முறைச்சிக்கிட்டு இருக்காரு ஈலான் மஸ்க்கு, அவர்கிட்ட அனுமதி வாங்கணும்ல. Trump இப்போ ஆக்சுவலாக அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, நான் இதை பற்றி இலான் மஸ்க்கு கிட்ட பேசுவேன், ஈரானில் இணைய சேவையை வழங்குறது சார்ந்து நான் அவர்கிட்ட கண்டிப்பாக பேசுவேன், அப்போ தான் உள்ளே என்ன நடக்குதுன்னு வெளியே தெரிய வரும்னு Trump இப்போ அஃபிஷியலாக சொல்லியிருக்காப்புல. ஸோ அமெரிக்கா அரசு கிட்ட இருக்க மூன்று திட்டங்கள் இதுதான். ஒன்று, இந்த மூணுத்தில் ஒரு திட்டத்தை அமெரிக்கா இனிஷியேட் பண்ணணும். அப்படி இல்லையா இஸ்ரேலோட ஃபார்முலா இருக்கு பாருங்க, எல்லா திட்டங்களும் ஒரே டைம் இனிஷியேட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி அமெரிக்கா இந்த மூன்று திட்டங்களையும் ஒரே நேரத்தில் இனிஷியேட் பண்ணணும். இதெல்லாம் ஒரே நேரத்தில் பண்ணுறாங்கன்னா ஈரானால் தாக்கு பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பே இல்லை. அப்பாஸ் அராக்சி ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர். இந்த மனுஷன் முகம் சிவக்க கோப கொந்தளிப்போடு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. நாங்கள் போரை எதிர்பார்க்காத நாடு, ஆனால் அதுக்கு ரெடியாக இல்லாத நாடுலாம் கிடையாது. எப்போ யார் எங்களை சீண்டுனாலும் மிலிட்ரியை வச்சு நாங்கள் அடித்து காலி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். அந்தளவுக்கு போருக்கு நாங்கள் ரெடி தான். ஒருவேளை அமெரிக்கா போருக்கு தயார், அவங்க களமிறங்குறாங்க அப்படின்னா அதை பார்த்து பயந்து ஓட மாட்டோம், நாங்கள் அடிக்க ரெடியாக இருக்கோம் அமெரிக்காவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்போ ஈரானில் மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்களே, இதை மட்டும் தகவலாக வச்சுக்கிட்டு ஈரானை இப்போ ஈஸியாச்சு காலி பண்ணிடலாம் அப்படின்னா மிஸ் கால்குலேட் பண்ணிடாதீங்க, அதுக்கப்புறம் பெரிய அடி உங்களுக்கு தான் விழ காத்திருக்குன்னு இவர் இப்போ வார்ன் பண்ணியிருக்காருங்க. இது போல் எத்தனை வார்னிங்ஸ் அமெரிக்கா கேட்டிருக்கோம், ஆனால் ஒன்று தேசம் அவங்க மதிச்சிருக்காங்களா? அப்போ இந்த வார்னிங்கையும் அவங்க பெருசாக மதிக்க மாட்டாங்கன்றதா லிட்டராக நம்மளுக்கே தெரியுது. ஈரானோட ஒரே ஒரு ஆப்ஷன் இப்போதைக்கு என்ன தெரியுமா? சொன்னால் நம்ப மாட்டீங்க. சில நாட்களுக்கு முன்னாடி வரைக்குமே அமெரிக்கா தொடர்ந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, இது போல் அந்த நியூக்ளியர் டீலை ஈரான் ஒத்துக்கவே மாட்டுது, நாங்கள் எதை சொன்னாலும் வேணாம் வேணாம் வேணாம், அந்த கண்டிஷன் சரியில்லைன்னு ஒதுக்கிக்கிட்டே இருக்காங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு புலம்பிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவை அதை பற்றி பேசுகிறத விட்டுச்சு. ஆனால் இப்போ நடக்கிற விஷயங்கள் அதோட கனெக்ட் பண்ணி பாருங்க, உண்மை உங்களுக்கு புரியும். ஸோ ஈரானுக்கு இப்போ ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா கிட்ட இந்த நியூக்ளியர் டீல் சம்மந்தமான பேச்சுவார்த்தையை திரும்ப ஆரம்பிக்கிறது. இது முதல்ல நல்லதாக ஆரம்பிச்சுது. ஆனால் அமெரிக்காவோட அந்த பாடி லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமே, நான் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது ஈரானுக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது அமைதியாக நடக்கணும், மரியாதையாக நடத்தப்படணும். ஆனால் அமெரிக்கா அப்படி ட்ரீட் பண்ணுற மாதிரி தெரியல. அதனால இந்த பேச்சுவார்த்தை வேணான்னு ஈரான் சுப்ரீம் லீடர் சொல்ல போயிட்டு அந்த பேச்சுவார்த்தையை கேன்சல் பண்ணாங்க. இப்போ நடக்கிறத பார்க்குறப்ப ஈரானுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, அமெரிக்கா கிட்ட வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி ஆகணுன்ற மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை ஈரான் மட்டும் இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு திரும்பி அமெரிக்கா கிட்ட பேச வராங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் ரெண்டு விஷயம் நடக்கலாம் அந்த டீலுக்கு அவங்க ஒத்துக்கிறாங்கன்னா. மொதல் விஷயம், அமெரிக்கா ஈரான் மேலே போட்டிருக்க தடைகள் இருக்குல்ல, அதை விளக்குவாங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம், இதை விளக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஈரானோட எக்கானமி பூஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இது ரெண்டும் ஒன்றன் பின் ஒன்றா நடந்துருமா? இதைத்தான் அங்கே இருக்க மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நாட்டு மக்களுக்காக ஈரான் ரிஜிம் தன்னோட ஈகோ விட்டுட்டு அமெரிக்கா கிட்ட போய் நிற்கும்னு நினைக்கிறீங்க? இதுதான் மக்களை பெரிய ஒரு அப்டக்கிள் இந்த விஷயத்துல. நிறைய நாடுகளில் பிரச்சனை ஏற்பட காரணமே இன்னொரு நாட்டு தலைவரோட ஈகோ இருக்குல்ல, இது மட்டும் தான் காரணமாக இருக்கும். ஈரான் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, அமெரிக்கா எதுக்காக இந்த போராட்டத்தை இப்படி விஸ்வரூபமாக்கியிருக்குன்னு எங்களுக்கு தெரியும், அந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக தான். ஆனால் ரெஸ்பெக்டாக நடத்துங்க, நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் வந்து பேசுகிறோம். இந்த மாதிரி டிக்டேட்டர்ஷிப்பை நீங்கள் பண்ணுறது, சர்வாதிகார மனப்பான்மையோடு இது இதெல்லாம் பண்ணாதான் நாங்கள் வருவோம்னு நினைக்கிறது, இப்படி பண்ணால் வரமாட்டோன்னு ஈரான் ஒரு பக்கம் விடாப்படியாக நின்றுக்கிட்டு இருக்கு. இதில் கடைசியில் பாதிக்கப்பட்டு இருக்குது என்னவோ அப்பாவி பொதுமக்கள் தான். ஈரானில் ஆயிரக்கணக்கில் உயிர்கள் போகிறதா செய்திகள் வந்துட்டு இருக்குல்ல, அங்கேருந்து அவங்க தான் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இவ்வளோ தூரம் அமெரிக்கா வர்சஸ் ஈரான் தலைவர்கள் மத்தியில் பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, ஆனாலும் ஈரானில் ப்ரொட்டஸ்ட் இன்னும் பெருசாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அது அடுத்த லெவலுக்கே போயிருக்குன்னு தான் சொல்லணும்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். மதத்து மேலே வைக்கிற அக்கறை இருக்குல்ல, இதை விட பல நூறு மடங்கு அதிகமாக நாட்டு மக்கள் மேலே அக்கறையை வைக்கணும். அப்படி வச்சாலே நிறைய அண்ட்ரெஸ்ட் பல நாடுகளில் ஏற்படாது. யாருக்கு எதுக்காக சொல்கிறேன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரோ அமெரிக்கா தான் பண்ணியிருக்கு ப்ரோ, இஸ்ரேல் தான் பண்ணியிருக்கு ப்ரோ, இந்த போராட்டங்கள் தான் காரணம்னு நீங்கள் சொன்னாலும் கூட நான் சொல்கிற இந்த விஷயத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஈரான் ரிஜிம் ஏதோ ஒரு இடத்துல லூப் ஹோல் விட்டுருக்காங்களே, அந்த நாட்டு மக்களோட நம்பிக்கை இழந்திருக்காங்களே, ஒரு குறிப்பிட்ட சின்ன தரப்பு மக்களை வச்சுக்கோங்கன்னா அந்த நம்பிக்கை இழந்திருக்காங்களே, இதுவே நான் தப்புன்னு சொல்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.